ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குட் பேட் அக்லி படத்தில் ரெட்ரோ சாங் யூஸ் பண்ணுறதுக்காக இளையராஜா அவர்களும் அண்ட் கங்கை அமரன் அவர்களும் நிறைய இடத்துல எங்கள் பாட்டை யூஸ் பண்ணி தான் நீங்கள் பேர் வாங்கிட்டீங்க. அது அஜித் படம்னு இல்லை, யார் படமாக இருந்தாலும் எங்கள் பாட்டு வந்ததுனால தான் அந்த படமே ஓடுச்சு. எங்கள் பாட்டு வரப்போ தான் கைத்தட்டல் விசில் அடித்தாங்க. ஜி பிரகாஷ் ஏழு கோடி வாங்குறாருல, அவர் வாங்கி அவரோட பாட்டை சொந்தமாக போட வேண்டியதானே, எதுக்கு எங்கள் பாடலை யூஸ் பண்ணணும்? அப்போ எங்கள் பாடல் யூஸ் பண்ணி விசில் அடித்து கைத்தட்டல் வாங்கினதுக்கு எங்களுக்கு தானே நீங்கள் பணம் தரணும் இப்படின்னு பேசுனதுக்கு இப்போ ப்ரொடியூசர் தேனப்பன் அவர்கள் ஒரு ஸ்டேஜ்ல பிரஸ் மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, ஏன் இப்படி இந்த மாதிரி பேசணும் கங்கை அமரன் அவர்கள், ஏழு கோடி வாங்கினா என்ன, எட்டு கோடி வாங்கினா என்ன, ஜி பிரகாஷ் ஒரு தங்கமான மனுஷன், அவர் மேல இவருக்கு என்ன வைத்தறிச்சல்னு தெரியல. ப்ரொடியூசர் சைட்ல இருந்தும் டைரக்டர் சைட்ல இருந்தும் இதை முடிவு பண்ணணும். பாட்டு யார் வச்சா என்ன, நீங்க பாட்டு போட்டு காசு வாங்கிட்டீங்கல்ல, இப்ப இந்த பாட்டை யூஸ் பண்றதுனால உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு தேனப்பன் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. இது அப்பவே முடிஞ்சு போன விஷயம் தான். ஏன்னா அப்பவே நம்ம குட் பேட் அக்லி ப்ரொடியூசர் சைட்ல இருந்து இது அபிஷியல் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இது நாங்க ரைட்ஸ் வாங்கி தான் யூஸ் பண்றோம், ஸோ யாருக்கும் நாங்க பணம் தர முக்கியம் இல்லை, எல்லாத்தையும் நாங்க முறையான உரிமத்தோட யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமும் கங்கை அமரன் அவர்கள் அப்படி ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ ப்ரொடியூசர் கஸ்தூரி ராஜா கூட ஒரு ரீசெண்ட் இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, பாடலை யூஸ் பண்றது தப்பு இல்லை, இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம், it's okay, இது இப்போ இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா இப்போ அந்த பாட்டு பிரபலமாகிறது எங்களுக்கும் ஒரு பெரிய பெருமை தான் அப்படின்னு ரொம்பவே டீசெண்டா மெச்சூரிட்டியான ஒரு பதில் கொடுத்தாரு. பட் இந்த மெச்சூரிட்டி டீசென்ட் கங்கை அமரன் கிட்டையும் இளையராஜா கிட்டையும் இல்லைன்னு இப்போ சோசியல் மீடியால செம்மையா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குட் பேட் அக்லி படத்துல பாட்டு யூஸ் பண்ணதுக்கு தேனப்பன் அவர்கள் செம்மையான பதிலடி கொடுத்துருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வெர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.